இன்னைக்கு நம்ம Pirates of the Caribbean Part 4 தான் பார்க்க போறோம். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 பார்க்காதவங்க அதுக்கான லிங்கை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இப்ப பார்ட் 3ல கடைசியா என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். வில்லியம் டேனர் நம்ம டேவி ஜான்ஸை கொன்னுட்டு அவருடைய பிளேயிங் கப்பலுக்கு கேப்டனா மாறிடுவாரு. எதுக்காக அப்படின்னா நம்ம டேவிட் ஜான்ஸ் வந்து நம்ம வில்லியமை நெஞ்சில குத்தி சாக கிடப்பாரு. அந்த டயத்துல ஜாக் ஸ்பாரோவுக்கு நம்ம வில்லியமோட உயிரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கையில் இருந்த நம்ம டேவி ஜான்ஸோட இதயத்தை நம்ம வில்லியம் டேனரை குத்த வச்சு அவரோட உயிரை காப்பாத்துவாரு. இதனால வந்து நம்மளுடைய வில்லியம் டேனர் வந்து பிளேயிங் கப்பலுக்கு கேப்டனா மாறுவாரு. இப்படி கேப்டன் ஆகுறதுனால இவர் வந்து 10 வருஷம் வந்து கடல்ல தான் இருப்பாரு. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கடலை விட்டு இயல்பான வாழ்க்கை வாழ முடியும். இந்த மாதிரிதான் வந்து பார்ட் 3ல காட்டியிருப்பாங்க. வில்லியம் டேனரும் எலிசபெத்தும் அந்த ஒரு நாள் சந்திச்சுட்டு வில்லியம் டேனர் கடலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி தன்னுடைய இதயத்தை நம்ம எலிசபெத்திட்ட கொடுத்துட்டு கடலுக்குள்ள போயிடுவாரு. இதே மாதிரி வந்து அவங்களோட ஸ்டோரியை முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோவுடைய பிளாக் ஒன் கப்பலை பார்போசா ஆட்டையை போட்டு கடலுக்குள்ள போயிடுவாரு. இப்ப நம்ம கேப்டன் jack sparrow வந்து கப்பல் இல்லாம போட்ல வந்து கடலுக்குள்ள போற மாதிரி காட்டுவாங்க. அந்த டைம் தான் ஒரு ட்விஸ்ட் காட்டியிருப்பாங்க. பார்போசா கையில இருந்த ஒரு மேப்பை நம்ம தலைவன் ஆட்டையை போட்டு கையில வச்சிருப்பான். இதோட வந்து இந்த பார்ட் 3 முடிச்சிட்டாங்க. இப்ப பார்ட் 4ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பார்ட் 4ல வில்லியம் டேனரும் எலிசபெத்தும் வந்து வரமாட்டாங்க. அவங்க சாப்டர் பார்ட் 3யோட முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த பார்ட் 4ல என்ன கதை அப்படின்னா, நம்ம தலைவன் ஆட்டையை போட்டு வச்சிருந்தாருன்னா ஒரு மேப்பு, அந்த மேப்பு எதை காட்டுது அப்படின்னா இளமையின் நீரூத்து அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போறாங்க. இந்த இளமையின் நீரூத்தை வச்சு என்ன பண்ண முடியும், அது யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ஸ்டோரியை கொண்டு போயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டோரியோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம jack sparrow கூடவே ஒருத்தர் இருப்பார்ல, கிரிப்ஸ் அப்படிங்கிறவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுடைய நீதிமன்றத்துல ஆஜர் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அவர் தான் வந்து jack sparrow அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஆஜர் பண்ணி அவரை தூக்குல போறதுக்காண்டி ரெடியா இருப்பாங்க. இந்த டயத்துல தான் வந்து நம்ம கேப்டன் jack sparrow அங்க போய் நீதிபதி மாதிரி வந்து கெட்ட போட்டு அங்க போவார். அங்க போயிட்டு இவரை வந்து சிறையில் அடிக்கணும், தூக்கில போட போறாங்கன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு எழுதி வச்சுட்டு எழுதிருவாரு. கடைசி பார்த்தா நம்ம கிரிப்ஸ் வந்து நம்ம jack sparrow தான் அப்படின்னு வந்து அவருக்கு தெரிஞ்சிடும். உடனே கிரிப்ஸை காப்பாத்துறதுக்கு தான் jack sparrow வந்திருப்பாரு. ஏன்னா இவரும் அவரும் சேர்ந்து இந்த இளமை நீரூத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த இவனை வந்து எப்படியாவது தப்பிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு போவாரு. பட் இவர் வந்து மாட்டிக்கிடுவாரு. யாரு, நம்ம ஜாக்கும் கிரிப்ஸும் மாட்டிக்கிடுவாங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஜாக்கை அந்த லண்டனுடைய மன்னர் வந்து அழைச்சு பேசுவாரு. அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப வயசானவரா இருப்பாரு. அவருக்கும் வந்து இந்த இளமை நீரூத்து அப்படிங்கிறது தேவைப்படும். ஏன்னா அவருடைய ஆயுள் வந்து கூடணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இந்த இளமை நீரூத்தை வந்து தேடுவாங்க. இந்த இளமை நீரூத்து அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து 20 வயசு ஆகுது, ஒருத்தருக்கு 70 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 70 வயசுல உள்ளவர் தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணி இவருக்கு அவருடைய ஆயுள், அதாவது அவர் வாழ்ந்த அந்த 70 வருஷமும் அது போக இன்னொரு 10 வருஷம் வாழ போறாரு அப்படின்னா அந்த 80 வருஷத்தை வந்து இந்த 20 வருஷத்துக்கு உள்ளவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அந்த இளமை நீரூத்துக்கான இடத்துக்கு போய் இதை அவர் வந்து சாதிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த 100 வருஷம் ஆயில் கிடைச்சிடும் அப்படிங்கிறத இந்த படத்தோட மெயின் கருவே. இந்த இளமையின் நீரூத்துக்கு போறதுக்கான மேப் வந்து நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பேரோட்ட இருக்கும். அதுக்காக தான் இந்த லண்டன் மன்னன் வந்து இப்ப நான் கூப்பிட்டு டீல் பேசுவான். எனக்கு எப்படியாவது நீ வந்து வழிகாட்டி எனக்கு அந்த இளமை நீரூத்து வாங்கி கொடுத்துரு, அப்பதான் நான் வந்து கூட கொஞ்சம் ஆயில் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. அந்த லண்டனுடைய மன்னருக்கு கீழே வேலை பார்க்குற டீம்ல நம்ம பார்போஸை வந்து சேர்ந்துருவாரு. அவர் வந்து கடல் கொள்ளையனா இருப்பாரு. பட் அவர் வந்து அங்க வந்து சேர்ந்துருவாரு. அவருக்கு ஒரு கால் இருக்காது. கால் இழந்து போய் அங்க வந்து தளபதியா இருக்க மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. அவர்கிட்ட கேட்பாரு இவர், ஏன் பிளாக் ஹோல் கப்பல நீ ஆட்டையை போட்டு போனியே, இப்ப என் பிளாக் ஹோல் கப்பல் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்பாரு நம்ம ஜாக்கு. கேட்டோடனே அவர் சொல்லுவாரு, பிளாக் ஹோல் கப்பல் வந்து கவுந்துருச்சு, அதனாலதான் என் கால் போயிடுச்சு, நான் அதுக்கப்புறம் எங்க கூட இப்ப வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவான். அது நம்புற மாதிரியே இருக்காது. நம்ம கேப்டன் jack sparrow கோவப்பட்டுட்டு அங்கிருந்து எப்படியா தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லண்டன் மன்னாட்ட இருந்து ஒரு பெரிய சண்டை கிட்டலாம் பண்ணி அங்கிருந்து தப்பிச்சு வெளியேந்துருவாரு. அவரை காப்பாத்தி வெளியே கூட்டு வருவது யாரு அப்படின்னா ஜாக் ஸ்பேரோடைய அப்பா ஒருத்தர் வந்து பார்ட் 3லே காட்டியிருப்பாங்க. அவர் தான் வந்து இந்த பார்ட் 4ல நம்ம ஜாக்கியை காப்பாத்தி வெளியே கூட்டு வருவாரு அந்த லண்டன் மன்னர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் தான் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து இளமை நீரூத்துக்கு நீ போகலாம் அப்படின்னா அங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து அங்க என்னென்ன பொருளெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போ அப்படின்னு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுவாரு. அந்த அட்வைஸ்ல தான் பாத்தீங்கன்னா ஒரு 2 கப்பு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து கடல் கண்ணியோட நீர் வந்து கண்ணீர் வந்து தேவைப்படும். இந்த 2 பொருள் இருந்தா மட்டும்தான் நீ அங்க போய் வந்து அந்த இளமை நீரூத்தை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து அவர் ஐடியா கொடுத்துட்டு போயிடுவாரு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கேப்டன் ஜாக்ஸ் வரவும் நம்ம கிரிப்ஸும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. பட் கிரிப்ஸ் வந்து நம்ம லண்டனோட மன்னர்கிட்ட வந்து மாட்டிக்கிடுவாரு. இவன் மட்டும்தான் போற மாதிரி இருக்கும். அந்த டயத்துல தான் பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஜாக்ஸ் வரவுக்கு 3 பாகத்துலயும் பாத்தீங்கன்னா ஜோடியே இருக்காது. பட் அங்கங்க வந்து பிளே பாய் மாதிரி வரத பொண்ணெல்லாம் பார்த்து சைட் அடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருப்பாரு நம்ம கேப்டன் jack sparrow. இந்த படத்துல தான் பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் jack sparrow ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. அவர் பேர் தான் பாத்தீங்கன்னா ஏஞ்சலினா அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. இந்த ஏஞ்சலினா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு கப்பலுக்கு அசிஸ்டன்ட் கேப்டனா இருப்பாங்க. அந்த அவருடைய கேப்டன், அந்த கப்பலுடைய கேப்டன் யாரு அப்படின்னா கேப்டன் பிளாக் பர் தான் வந்து அந்த கப்பலோடைய கேப்டனு. அவர் வந்து இந்த பொண்ணோட அப்பாவா வந்து காட்டியிருப்பாங்க. ஆனா அவர் வந்து பெரிய அரக்கன், இந்த கடல் கொள்ளையர்களே பார்த்து பயந்து போற அளவுக்கு வந்து பெரிய அரக்கனா வந்து இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க. அந்த பிளாக் பர் அப்படிங்கிறவருக்கு வந்து இந்த மருந்து தேவைப்படும். அதுக்காட்டி தான் அந்த இளமை நீர் விட்டு போவதற்காண்டி பிளான் போட்டிருப்பாங்க. நம்ம ஜாக்கியும் அந்த கப்பல்ல இருக்கிறதுனால அவருடைய மேப்பு மூலியமா அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பட் நம்ம ஜாக்கிட்ட அந்த மேப் இருக்காது. ஏன்னா கிரிப்ஸ் வந்து அந்த மேப்பை ஆட்டையை போட்டு வச்சிருந்திருப்பாரு. கடைசி பாத்தீங்கன்னா நம்மளுடைய பார்போச டீம்ல அந்த டீம் கிளம்புறதுக்கு முன்னாடி இவன் மேப்பு காப்பாங்க. இவன் மேப்பை கொடுத்து நம்ம கொண்டுருவாங்க அப்படின்ட்டு இவன் அந்த மேப்பை கொடுத்துட்டு எனக்கு மேப்பை மனப்பாடமா ஞாபகம் இருக்கு, நீ என்னை கூட்டு போன்னு சொல்லி அவனும் அந்த டீமோட போயிடுவான். இப்ப இந்த மேப்பை தேடி மொத்தம் 3 டீம் போகுது. அதுல முதல் டீம் பாத்தீங்கன்னா நம்ம பிளாக் பேர்ட் கப்பல்ல ஜாக்கியோட சேர்ந்து இந்த பிளாக் பேர்ட் கேப்டனும் போறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பார்போசாவும் கிரிப்ஸும் சேர்ந்து நம்ம லண்டன் மன்னருக்காண்டி அந்த இளமை நீரூற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போறாங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா ஸ்பானியர்கள் அப்படின்னு சொல்லி லண்டன் மன்னருக்கு எதிராக இன்னொரு டீம் இருக்கு. அந்த டீம்காரங்களும் அங்க போறாங்க. மொத்தம் இந்த 3 டீமும் வந்து அந்த இளமை நீரூற்றை தேடி போறாங்க. போற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே வராங்க. முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம பிளாக் பார் கப்பல், அதாவது வந்து நம்ம ஜாக் இருக்கக்கூடிய அந்த கப்பல்ல உள்ளவங்க ஒரு இடத்த போய் சேர்ந்தாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கடல் கன்னிகள் வந்திருக்காங்க. அந்த கடல் கன்னிகள்ல ஒருத்தைய குடிச்சோம் அப்படின்னா அவட்ட இருக்கக்கூடிய கண்ணீரை வாங்கினா தான் இந்த ஒரு மருந்து வேலை செய்யும் அப்படின்ட்டு அந்த கடல் கன்னிகளை வர வைக்கிறதுக்காண்டி ஒரு லைட் ஃபோக்கஸ் லைட் அடிச்சு ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சதுக்கு அப்புறம் வந்து நிறைய வந்து தீயை போட்டு வெடியை போட்டு அதுல ஒருத்தியை பிடிக்கிறாங்க. அதுக்கு பிடிக்கிறதுக்கு உதவியா இருந்தது யார் அப்படின்னா அந்த பிளாக் பார் கப்பலுக்குள்ள ஒரு குடியார ஒருத்தர் இருப்பான். அந்த குடியாரம் தான் பாத்தீங்கன்னா இந்த மதத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பான். மதம் தான் எல்லாமே, நீங்க இப்படி தப்பு பண்ணக்கூடாது, உங்களுக்கு கடவுள் தண்டிப்பார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடல் தண்ணியை வந்து தன்னை கொல்ல வரான்னு நினைச்சிட்டு தன்னுடைய கத்தியை வச்சு அவளுடைய ரெக்கையில வந்து குத்திடுவான். உடனே அவன் எங்கேயும் அசையாம அங்கேயே நின்றுவான் போல அவன் மாட்டிக்கிடுவான். இப்ப இந்த பிளாக் பார் கப்பல்ல இருக்கக்கூடிய கேப்டனு ஜாக்கி எல்லாரும் சேர்ந்து அந்த கடல் கண்ணியை வந்து அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா அங்க போய் வந்து தனக்கு தேவைப்படும் அந்த அந்த கண்ணீர் இருந்தா மட்டும்தான், கண்ணீர் பிளஸ் அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் ரெண்டும் மிக்ஸ் ஆனா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த இளமை நீரூற்று வந்து செயல்படும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கடல் கண்ணியை தூக்கிட்டே போவாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேப்டன் ஜாக்கிய அந்த கப்பு, அந்த 2 கப்பு இருந்தா மட்டும்தான் அதை வச்சு அந்த இளமை நீரூற்றுல போய் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பை தேடி அவரை அனுப்பி விட்டுருவாங்க. அந்த கப்பு இருக்க இடத்துக்கு பாத்தீங்கன்னா முன்னாடியே இவருக்கு முன்னாடியே பார்த்து பார்போசா போய் அங்க இருந்தாரு. அந்த கப்பையும் வந்து எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தா அந்த கப்பை ஸ்பானிஷ்காரன் வந்து முன்னாடியே எடுத்துட்டு போவான். இப்ப இந்த இடத்துக்கு போய் வந்து ஜாக்கியும் பார்போசோவும் சேர்ந்து அந்த கப்பை ஆட்டையை போட்டு வருவாங்க. இந்த டயத்துல வந்து பார்போசோட்ட அவன் டீல் பேசுவான். உனக்கு இந்த மருந்து தேவையா இல்ல பிளாக் பேர்டுடைய உயிர் தேவையான்னு சொல்லி கேட்பான். எதனால அப்படின்னா பிளாக் பேர்ட் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிளாக் பேர்ட் கப்பலை ஆட்டையை போட்டு அதுல இருந்த நம்மளுடைய பார்போசோட காலை வெட்டிட்டு வந்திருப்பான். இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பார்போசோக்கு ரொம்ப கோவம் இருக்கும். இந்த பிளாக் பேர்டை எப்படியாவது கொல்லணும், அவனை கொன்னுட்டு அந்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜாக்கி வந்து டீல் பேசி நான் உடனே ஒப்படைக்கிறேன், நீ அந்த கப்பை கொடுன்னு சொல்லி கப்பை கொடுத்துட்டு அந்த டீலுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இந்த டயத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து சீனை காட்டுவாங்க. அதாவது அந்த கடல் கண்ணியை வந்து காட்டுவாங்க. அந்த கடல் கன்னி மேல நம்மளுடைய மதவாதியா இருப்பான் ஒருத்தன், அவன் வந்து பாத்தீங்கன்னா லவ் ஒரு மாதிரி காட்டியிருப்பாங்க. அவளுக்காண்டி என்னன்னாலும் பண்ணலாம்னு சொல்லி இறங்கி பண்ணுவான். அப்படி பண்ணும்போது வந்து அவளுக்கு இவன் மேல ரொம்ப அன்பு வந்துடும். இந்த டயத்துல வந்து இதை யூஸ் பண்ணி அவ கண்ணீர் எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பர் வந்து ஐடியா பண்ணுவான். உடனே அவனை கொலை பண்ற மாதிரி காட்டையும் அவன் அழுகுற கண்டிஷனுக்கு வருவான். அழுதோன்னே அந்த கண்ணீர் வந்து வந்துடும், அவ கண்ணீர் வந்துடும். அந்த கண்ணீரை எடுத்து வச்சுட்டு அவளை வந்து அங்கேயே கெட்டி போட்டு போயிடுவாங்க. கடைசி இப்ப இந்த நீரூத்துக்கு இவங்க எல்லாரும் போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கப்பு கிடைச்சிட்டு நீ கண்ணீரும் கிடைச்சிட்டு இப்ப அந்த நீரூத்துக்கு தான் நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நீரூத்துக்கு ஜாக்கி, பிளாக் பரு, அதுக்கப்புறம் என்ன பார்போசோ எல்லாரும் அங்க போயிடுவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது பார்போசோ வந்துடும். பார்போசோ வரை இவங்களுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கும். யாருக்கும் பார்போசாக்கும் பிளாக் பருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும். சண்டை நடந்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம வந்து வந்துடும், ஸ்பானிஷ்காரன் வந்துடும். அவன் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நீரை நீங்க யாரும் பயன்படுத்தக்கூடாது, சாவு அப்படிங்கிறது இயற்கை, இதுக்கு மாறுதலா நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, அதனால இதை நாங்க எல்லாத்தையும் தரமட்டமாக்க போறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் தரமட்டமாக்கி கப்பையும் உடைச்சி நெளிச்சு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுருவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கேப்ல பார்போசா வந்து நம்ம பிளாக் வர கத்தி வச்சு குத்திடுவான். ஆனா கத்தி ஆல்ரெடி மெஸ்ஸா இருந்ததுனால கத்தி குத்தி அவன் வந்து சாகுற கண்டிஷனுக்கு போயிடுவான். அவளை போய் காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு அவளுடைய மகா, அதாவது ஜாக்கியோட லவ்வர் போய் ஏஞ்சலினா போய் அந்த கத்தியை பிடிக்க அவ கையிலையும் பாத்தீங்கன்னா கீச்சிடும். உடனே அவளுக்கு அந்த விஷம் ஏறிக்கிட்டு இருக்கும். இந்த டேட்ல தான் ஜாக்கி என்ன பண்ணுன்னு தெரியாம அந்த கப்பை தேடுவான். ஏன்னா அந்த கப்பை வந்து பயன்படுத்தி இவளை எப்படியா காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பை தேடிக்கிட்டு இருப்பான். அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அந்த கடல் கன்னி பாத்தீங்கன்னா அந்த கப்பை எடுத்து வந்து கொடுத்துட்டு என் கண்ணீரை வீணாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. உடனே நம்ம ஜாக்கி வந்து அந்த நீர் ஊத்தி இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொட்டிங்க அடிக்க உடனே அந்த தண்ணியை பிடிச்சி இந்த கண்ணீரை லைட்டா விட்டு அவங்க அப்பாவுக்கும் இவனுக்கும் சொல்லி ஒரு குழப்பத்தை குழப்பி கடைசி அந்த ஹீரோயினியே குடிக்க வச்சுருவான். ஹீரோயினி வந்து உயிர் பழச்சுவா, அவங்க அப்பா வந்து செத்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டிடுவாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கடல் கன்னி வந்து நம்மளுடைய மதவாதியா ஒருத்தர் இருந்தாருல, அவர் லவ் பண்ணார்ல, அவன் சாகர கண்டிஷன் தான் இருப்பான். உடனே அவனை கிஸ் பண்ணி தண்ணியில கூட்டு போய் தன்னோட குடும்பத்திலே வாழ்ற மாதிரி காட்டி அந்த ஸ்டோரி முடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாக்கி வந்து டைரக்டா கப்பல்ல வந்து நம்ம ஹீரோயினியை கூப்பிட்டு வருவா. ஹீரோயினி வந்து ஒரு தீவுல விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவா. உடனே அவன் ஏமாத்தி பார்ப்பான், நான் உன்னை லவ் பண்றேன், என்ன உன் குழந்தைய வகுத்துல வளருது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ஜாக்கி ஏமாத்துவா. பட் ஜாக்கி நம்ப மாட்டான். அவன் அந்த தீவுல விட்டுட்டு வந்துருவாரு. இப்ப இதோட ஜாக்கி கதையும் முடிஞ்சிச்சு, அந்த கடல் கன்னியோட கதையும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த வேனிஸ்காரனும் பாத்தீங்கன்னா அந்த இடத்த அழிச்சிட்டு அவன் கிளம்பிடுவான். இப்ப நம்ம பார்போசா மட்டும்தான் இருக்காரு. அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னா பிளாக் பர்க் கப்பலை தனக்கு சொந்தமாக்கி அந்த கப்பல் மூலியமா தான் இனிமேல் வந்து கடலுக்குள்ள வந்து ராஜாவா சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி வந்து முடிச்சுவாங்க. கடைசியா கிரிப்ஸ் வந்து நம்மளுடைய ஜாக்கெட்டை காப்பான். இந்த இளமை நீர் விட்டுற நீர் பயன்படுத்திருக்கலாம்ல, எதுக்கு நீ பயன்படுத்துற அப்படின்னு சொல்லி, வேண்டாம் சாவுங்கிறது இயற்கை, அதுவா வரட்டும், நம்மளுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பட் சொல்லிட்டே இருக்கும்போது இதை உருவாக்குனதே நான் தான், அதனால நான் அதை ட்ரை பண்ணிருக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை முடிச்சுட்டாங்க. பார்ட் 5க்கான என்ன லீட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஹீரோயின் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவா, இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல தங்கம் புதையல்லாம் இருக்கு, அங்க போனா அதெல்லாம் கிடைக்க, நீ கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இதை வந்து முடிச்சிருப்பா. இப்படி பார்க்கும்போது வந்து பார்ட் 5 வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட அந்த டயத்துல முடிச்சிருக்காங்க. இப்ப கண்டிப்பா பார்ட் 5 இருக்குது. அதை நான் பார்த்துட்டு வந்துட்டு அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்ப பார்ட் 4 எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பார்ட் 4 ரொம்ப தரமா இருக்குது. பட் இருந்தாலும் இதோட ஒன்லைன் வந்து ஒன்னே ஒன்னா, இப்ப இளமை நீரூற்று வந்து ஒரு 3 பேர்த்துக்கு தேவைப்படுது. அந்த 3 பேர்த்துல யாருக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஒன்லைனு. இப்ப பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 1லாம் பாத்தீங்கன்னா அந்த கதையை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, அங்கங்க வரும். பட் இந்த படத்தோட கதையை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி முதலே மூவ் ஆனிச்சு. பட் இருந்தாலும் சுவாரஸ்யமான நிறைய இடங்களை காட்டினாங்க, அது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இப்ப பார்ட் 5 எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.